நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் இப்போது நிருபர்களை பார்த்துருப்பாங்க. நீங்களும் அவங்க நிருபர்கள் கேட்ட கேள்வியெல்லாம் கேட்டிருக்கீங்க. நாளைக்கு வந்து இன்றைக்கி நாளை சாயந்தரம் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம். நாளை மறுநாள் 3ஆம் தேதியிலேருந்து உறுப்பினர் சேர்க்கறது ஆரம்பிக்கிறோம். உறுப்பினர் சேர்க்கறது ஆரம்பிக்கிறது மண், அது அவரே சொன்னார், மண் மொழி மற்றும் மானம் காப்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்ற அளவில் அந்த தலைப்பிட்டு தான் உறுப்பினர் சேர்க்க போகிறோம். அப்படி உறுப்பினர் சேர்க்க போகிற இடத்துல ஒவ்வொரு வீட்டுக்கு போகும்போது விருப்பப்பட்டால் அவங்க உறுப்பினர் சேரலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை, அவங்க விருப்பப்படலைன்னா அது சேர்க்க வேணாம்னு சொல்லிட்டார். ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எவ்வாறு வஞ்சிக்கிறது, கல்விக்குள்ள நிதி தரவில்லை, ஜல்ஜீவன் திட்டத்திற்குரிய நிதி தரவில்லை, 100 நாள் வேலை திட்டத்துக்கு தாமதமாக தருகிறது, அதே மாதிரி வீடு கட்டு திட்டத்துக்கும் பணம் தரவில்லை, இதையெல்லாம் எடுத்து சொல்லி அவர்களுக்கு இந்த நாட்டை எப்படியாவது வஞ்சிக்கிறதை பற்றி எடுத்து மக்களிடம் சொல்லி அவர்களை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். விருப்பப்பட்டால் சேர்க்கலாம், விருப்பப்படலைன்னா விட்டுடலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா நீட் தேர்வு விலக்கு, நமது மதுரையில் இருக்கிற அந்த இடத்த கூட அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து அவங்க நம்ம பழமையான நகரம் தமிழ்நாடு என்பதை, தமிழர்கள் என்பதை அதை கூட அவங்க ஏற்றுக்கல. அதுக்கெல்லாம் திருப்பி திருப்பி அவங்க கடிதம் எழுதுகிறாங்க. ஒரு பாசிச உணர்வோடு மற்ற மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா பீகார், உத்தரப்பிரதேசலாம் பார்த்தீங்கன்னா இந்தியை மட்டுமே கற்றுக்கணும், பாக்கியெல்லாம் கற்றுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம இருமொழி கொள்கையை வச்சுருக்கோம். இன்றைக்கு நேற்று பார்த்தா மகாராஷ்டிராவில் பாஜக முதல்வரே சொல்லிட்டார், எங்களுதில் வந்து ஹிந்தி வேண்டியதில்லை, நாங்கள் இருமொழி கொள்கைக்கு வந்துடுறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். எனவே ஹிந்தி திணிப்பு ஒரு பக்கம், நமக்கு வர வேண்டிய சலுகைகளை தராமல் இருப்பது ஒரு பக்கம், எப்படியும் அந்த பாசிச அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசு பல முயற்சிகள் எடுத்து கொண்டிருக்கிறது. அதை மக்களிடம் விளக்க வேண்டும். விளக்கிவிட்டு ஓரணியில் தமிழ்நாடு என்ற அளவில் இதில் நாம் உறுப்பினர் இல்லை என்று சொன்னாலும் கூட ஒன்றிய அரசு வஞ்சிப்பதை மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த நாளை 3ஆம் தேதியிலிருந்து அந்த பயணத்தை தொடங்குகிறோம். எனவே ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும், அதே போல் மாவட்ட கழக செயலாளர், அமைச்சர்கள் எல்லாம் ஒவ்வொரு இடமாக அவங்கவுங்க பகுதியில் அவங்கவுங்க போய் சேர்க்க போகிறோம். இதுதான் இந்த இங்கே இருக்கிறது. கீழடிலாம் சொன்ன மாதிரி கீழடியில் அவங்க ஏற்றுக்கல. என்ன இப்போ பார்த்தா பொருணை வந்துருச்சு. திருநெல்வேலியில் பொருணை கட்டி முடிக்க போகிறாங்க. அந்த ஏரியாவில் தூத்துக்குடியில் இருக்கிற பகுதியிலேருந்து தமிழ்நாடு பண்டைய நாகரிகம் என்பது நேற்று முன்தினம் பத்திரிகையிலே பார்த்துருக்கலாம். அந்த மண்டை ஓட்டை வச்சு 2500 வருஷம் 3000 வருஷத்துக்கு முன்னால் தமிழர்கள் எப்படி இருந்தார்கள்லாம் வந்திருக்கு. அதை கூட அவங்களால ஏற்றுக்க முடியல. இதையெல்லாம் மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த தொடர் பயணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்திருக்கிறது. இலக்கு வந்து ஒரு ஒரு அவங்க தமிழ் அரசு நம்முடைய தலைவர் சொல்லியிருப்பது 30% சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உதாரணத்திற்கு 2,40,000 வாக்குகள் ஒரு தொகுதியில் இருக்குமானால் 30% என்று அதை சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். 2,40,000ங்கும் போது பதிவாகிறது 2 லட்சம் தான் பதிவாகும். இருக்கிறவங்க, இறந்தவங்க, மாறி போனவங்கெல்லாம் அதில் 30% என்ன கணக்கு வரும்னா ஒரு 2 கோடி மக்களுக்கு மேலாக உறுப்பினர் சேர்ப்பது தான் இலக்காக வைத்து செல்கிறோம்.
ஏற்கனவே எவ்வளவு பேர் சார் இருக்காங்க?
ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க. முழுசாக கணக்கு தெரியல, ஆனால் 1 கோடிக்கு மேலே இருக்காங்க. மேற்கொண்டு கேட்குறோம். போன தடவை
மேற்கொண்டு 2 கோடியா? மேற்கொண்டு
மேற்கொண்டு 2 கோடி இல்லை, மொத்தத்தில் 6 கோடி வாக்காளர் இருக்காங்க.
ஏற்கனவே எவ்வளவு இருக்கு?
6.5 கோடி வாக்காளரில் 30%ன்னா 1,80,00,000 2 கோடி நெருங்க. அதான் அதான்
நம்ம மாவட்டத்துல, திருச்சி மாவட்டத்துல எவ்வளவு?
தவெக ஆல்ரெடி 2 கோடின்னு சொல்லியிருக்காங்க.
திருச்சி மாவட்டத்தில் 9 தொகுதி இருக்குது, 24 லட்சம் ஓட்டு இருக்குது. அதை கணக்கு பண்ணி 30% சேர்க்கறதுக்காக முன்னெடுக்கிறோம். ஒரு சில இடங்களில் கூடவும் இருக்கும், குறைச்சும் இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக மாவட்டத்தில் நம்ம அதை பார்க்குறோம்.
சார், நீங்க சொல்ற அளவு வந்து கம்மியா இருக்கு. ஆல்ரெடி தவெக வந்து 2 கோடி உறுப்பினர்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஆண்டாண்டு காலமா இருக்கீங்க. அவங்க நேற்று வந்த கட்சி, அவங்க ஒரு இயர்ல அவங்க 2 கோடி ரூபாய், அவங்க 2 கோடி பேர் எப்படி சேர்க்க முடியும் அவங்க?
புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவர் நாங்கள் 50 லட்சம் சேர்ப்போம்னு சொன்னால் யார் நம்புவா? அவங்க வந்து 2 கோடி சேர்க்குறேன்னு சொல்லுவார். 75 வருஷம் ஆன கட்சி, 100 வருஷம் ஆன காங்கிரஸ் கட்சி இருக்குது. இருக்கிற எங்கள் கூட்டணியில் இருக்கிற அவர் நம்ம திருமாவளவன் போன்றவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் 100 வருஷத்து பழமையான கட்சி. அவங்களுடைய கொள்கை தெரியும், மக்களுக்கு தெரியும், அவங்க எப்படி இருந்துக்குவாங்கன்னு தெரியும். நாங்கள் சொல்கிறோம், இது வந்து 30% வாக்குன்னா மொத்தம் 6.5 கோடி வாக்காளர்கள் 30% என்று திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சொல்லியிருக்கிறார். எனவே அவர்கள் சொல்வது அது அவர்களுடைய எண்ணம், அது செய்கிறாங்க. வேறு ஒன்றும் அதுக்கு ஒன்றும் பெருசு
சிவகங்கை வாலிபர் மரணத்துல சிபிஐ விசாரணை நடத்தணும் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
அது அவருக்கு வந்து நான் என்ன சொல்கிறது, அவர் வந்து சுடப்பட்டதே தெரியாது, நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன முதலமைச்சர். இப்போ அவர் அன்றைக்கி அந்த நடந்த பிரச்சனைக்கு உடனடியாக 6 பேரையும் போலீஸை கைது பண்ணியிருக்காங்க, எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, நடவடிக்கை முழுசாக எடுத்திருக்கிறாங்க.
சார், அந்த விவகாரத்துல இப்ப வந்து காவலர்கள் அந்த நபரை தாக்குற வீடியோ வந்து தற்போது வெளியாயிருக்கு.
அந்த அடிக்கிற வீடியோ
அந்த நபரை அடிக்கிற வீடியோ தற்போது வந்து வெளியாயிருக்கு. இந்த உரிய நடவடிக்கை எடுத்து அவங்க மீது கைது.
அதான் முதலமைச்சர் இப்போ கேட்டாங்களே, தலைவரே கேட்டாங்க, நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம், மேலே நாங்கள் அது யார் இருந்தாலும் தண்டிப்போம்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, அந்த டிஎஸ்பி அதுல பேரம் பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க குற்றச்சாட்டை
இல்லைங்க, நீங்கள் அதை முழுசாக எங்களுக்கு தெரிஞ்சதை விட உங்களுக்கு தெரிஞ்சதை விட அவருக்கு நேராக எல்லாம் தெரியும். நீங்கள் அவருக்கு வாய்ப்பு அதிகம், ஏன்னா அங்கங்கே போலீஸ் இருக்காங்க, அவங்களுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை பார்த்தா முதலமைச்சர் சொல்கிறாரு, நடவடிக்கை எடுத்திருக்காரு, போலீஸை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணி காத்திருப்போர் பட்டியலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, எல்லாமே நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நடவடிக்கை எடுக்கலைன்னா தானே பிரச்சனை. அதுதான்
தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அப்படி சொல்லலைன்னா அவர் எப்படி அவரோட யார் கூட்டணி சேர்வார்? நீங்கள் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரு, நிறையா நாங்கள் வருவோம், எங்களை பெரிய கூட்டணி அமைப்போம்னு தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கார். பெரிய அதிமுக சொல்கிறது ஆரம்பத்துலேருந்து என்ன சொல்கிறாரு, பெரிய கூட்டணி அமைப்போம், திமுக கூட்டணியிலேருந்து நாங்கள் இழுப்போன்ற மாதிரி சொல்கிறாரு. திமுக கூட்டணியில் பிளவு ஏற்பட்டிருக்கிற மாதிரிலாம் நேற்றுலாம் வைகை செல்வம் பேசியிருக்காரு, மற்ற பேர் எடுத்திருக்காங்க. ஆனால் கூட்டணி உறுதியாக இருக்கிற கூட்டணி திமுக கூட்டணி மட்டும்தான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இதில் வந்து யாரும் எந்த விதமான வேணா ஒவ்வொருத்தர் கேட்குறாங்க, கேட்குறது தலைவர் போய் சொல்லியிருக்கார், தேர்தல் நேரத்தில் வருவோம், அது பேசி தீர்த்து கொள்வோம்னு சொல்லியிருக்கார். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, முத நாள் கூட்டணி சேரும்போது அதிமுக தலைமையில் கூட்டணின்னு அறிவித்தாங்க சென்னையில். மதுரையில் வந்து அந்த உள்துறை அமைச்சர் பேசுகிற போது கூட்டணி என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறார். அதுக்கு என்ன அவர் பதில் சொல்லிய? இது வரைக்கும் அவர் பதில் எதிர்கட்சி தலைவர் பதில் சொல்லிய
இல்ல, இணைப்பு இருக்கு, பிணைப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன?
இணைப்பு இருக்கு, பிணைப்பு இல்லை.
அப்படி சொல்லாமல் தெளிவாக சொல்லுவோம், நாங்கள் தான் இருப்போம், அவங்கள சேர்க்க மாட்டோம்னு சொன்னால் தானே கணக்கு. இணைப்பு புணைப்புலாம் அந்த
கட்சி முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து கட்சியில சேர்க்க வாய்ப்பு இருக்கா?
எங்கள் கட்சிக்கு விருப்பப்பட்டு வந்தால் இணைத்து கொள்வோம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, உறுதியாக இணைச்சிக்குவோம். விருப்பப்பட்டு வரணும். அதில் நாங்களாக போய் யாரையும் கேட்கல, அவங்களாம் வந்தாங்கன்னா நிச்சயம் உறுதியாக எடுத்துக்குவோம். அதில் என்ன இருக்குது, கட்சி வளர்ச்சிக்கு
சார், உறுப்பினர் சேர்க்கையில மத்திய அரசுக்கு எதிரான விஷயங்கள் பல விஷயங்கள் சொன்னீங்க. பட் ஆனால் லோக்கல்ல அவங்கவுங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்கும், தெருவில் இருக்கிற பல விஷயங்கள் இருக்கு.
சொல்லுவாங்க.
இப்போ அதை வந்து நம்ம கட்சி நிர்வாகிகள் என்ன மாதிரி சொல்லி அவங்கள உறுப்பினர்களா சேர்க்க முன் வருவாங்க? லோக்கல்ல என்ன மாதிரி சேலஞ்சஸ்லாம் நீங்க முன்னாடியே நீங்க கணிச்சிருப்பீங்களா?
லோக்கலில் அவங்களுடைய சொந்த கிரீவன்சஸ் இருக்கும். ஒரு வீட்டில் போய் கேட்குறோம், அவங்களுக்கு ஒரு ஏதாவது காரியங்கள் இந்த அரசு சார்பாக எடுத்து சொல்லி அது நடைபெறாமல் இருக்கலாம், தாமதப்பட்டு கூட இருக்கலாம். சட்டப்படி நடக்கும்னா அதை முடிச்சு கொடுக்கறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணுவோம். நடக்க முடியாத நாங்களே என்ன பண்ண முடியும்? சட்டப்படி ஒரு பட்டாவே கேட்குறாருன்னு வச்சிங்களேன், பட்டா கொடுக்க தகுதியான இடம் இருந்தால் தான் பட்டா கொடுக்க முடியும். ஓடத்தெரு புறம்போக்கு, ஓடை புறம்போக்கு, களத்து புறம்போக்கு, ஆற்று புறம்போக்கு அப்படி இருக்கிற நிலம். அதே மாதிரி இப்போ திருச்சியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிலம் ஒருத்தர் பேரில் இருக்குது, ஆனால் அவர் எங்கேயுமே இல்லை. அந்த ஊரில் அந்த இடத்துல 50 வருஷம் 100 வருஷம் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க பட்டா கேட்குறாங்க. நிலம் யாரும் உரிமையாக அரசாங்கத்து நிலமாக இருந்தால் உடனே கொடுத்துரும். அரசாங்க நிலம் தனியார் நிலங்கும் போது எப்படி அதை வந்து அறிவிக்கப்படாத ஒரு இதாக அறிவித்து அதுக்கு ஒரு டைம் கொடுத்து தான் அதை கொடுக்க முடியும். அது மாதிரி கிரீவன்சஸ் இருக்கும். கிரீவன்சஸ் இருந்து நிறைவேற்றப்பட்ட கிரீவன்சஸ் இருந்தால் உறுதியாக செய்வோம்.
சார், திமுகல உட்கட்சி பிரச்சனை இருக்கு, அந்த கூட்டத்தில் கூட பிரச்சனை நடந்தது.
அதில்
அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க?
சார் நாங்கள் அதெல்லாம் சமாளித்தோம் சார். 40 வருஷம் ஆச்சு. நீங்கள் வந்து அதெல்லாம் ஒரு பிரச்சனை. எங்கள் அண்ணன் தம்பி தான், ஒருத்தன் திட்டுவான், ஒருத்தன் வாழ்த்துவான், நான் கேட்டுக்குவோம். ஏற்கனவே சொன்னீங்க ஒருத்தர் உங்களை பற்றி இப்படி பேசுகிறாருன்னு, அவர் அப்படி பேசினா தான் அவர் அந்த கட்சியில் இருக்க முடியும். எங்களோட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் பேசி தீர்த்துக்குவோம், அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீட் தேர்வு வழக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆட்சிக்கு வந்தோம். அந்த கோரிக்கை இப்போ வரைக்கும் சரியா நிறைவேற்றப்பட முடியாத சூழ்நிலை எப்படி மக்கள்
அப்படியே தான் சார். தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும் ராஜீவ்காந்தி தலைமையில் அமைந்திருக்குமானால் முதல் எடுத்தவுடனே அது தீர்க்கப்பட்டிருக்கும். ஒன்றியத்திலே மாறுபட்ட அரசு, ஏற்கனவே இருந்த அரசு வந்துவிட்ட காரணத்தால் அதை எங்களால் தீர்க்க முடியவில்லை என்று முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்னும் எங்களுடைய கோரிக்கை அப்படியே இருக்கிறது. மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமானால் உறுதியாக தமிழ்நாட்டில் நீட் தேர்வு இருக்காது. எங்களுடைய சாதகமான ஆட்சி வருமானால் நீட் தேர்வு முதல்ல அதை தான் செய்வார்.
பாயிண்ட் ஆஃப் வியூ ஆக்சுவலா வந்து இதை வந்து நீ வெளிப்படையா வந்து சொல்லி எதிர்கட்சிக்கு வந்து ரொம்ப அவங்களுக்கு தீனி போடுற மாதிரி ஒரு
இல்லையா? இதில் ஒன்றும் தீனி எதிர்கட்சிக்கு எந்த தீனியும் போடல. நாங்கள் சொல்கிறது சார், அவங்க ஆட்சியில் இதை செய்யலை, இதை சொல்கிறோம்.
ஸ்ட்ராட்டஜி வந்து சீக்கிரட்டா நீங்க செய்யணுன்றத
அவங்க ஆட்சியில் செய்யலை, நாங்கள் 5 வருஷத்தில் இந்த இதை செஞ்சுருக்கோன்னு எங்களுடைய முதலமைச்சருடைய சாதனையை சொல்கிறோம். 10 ஆண்டு காலம், இன்னைக்கு காலையில் தலைவரே பேசுகிறேன், 10 ஆண்டு காலம் நாங்கள் எங்கள் கூட்டணி இருந்தபோது, ஆட்சியில் இருந்தபோது தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் ஒன்றிய அரசிலிருந்து வந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியில் எங்களுக்கு தேர்வு செய்யலை அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறோம். எதிர்கட்சி 10 வருஷம் இருந்தாங்க, அவங்க செய்யாது, நாங்கள் செஞ்சது. நாங்கள் கூட்டணியில் இருந்தபோது செஞ்சது இவங்க செய்யாது, அதுதான் சொல்ல போகிறோம். அது சொல்லி தானே நம்ம போய் கேட்க போகிறோம் ஓட்டு. அவங்க எங்களை மாற்றி கேட்கலாம், நாங்கள் அதை செய்திருக்கிறோம் இதை செய்திருக்கோன்னு சொல்லுவாங்க. அது வந்து உட்காந்து வீட்டில் பேசுகிறது தானுங்களே.